ஒரு தமிழ் தேசியம் வளர்ந்து வருது.
ம்.
அப்போ அது நல்லா அப்படி பொங்கி வர நேரத்துல தாழியை உடைக்கிற மாதிரி Seeman அபாயம், அவர் வந்து அது இது வந்து பிரபாகரனை பார்க்கவே இல்லை, ஆமக்கரிக்காத, அதெல்லாம் ஒன்று எவனை கேட்டானே?
ம். ம்.
அதால தான் நான் கேட்டேன்.
ம். அதுக்கு நீங்க பதில் விமர்சனம் பண்ணிட்டு போங்க.
வெஜிடேரியன்ஸ் என்ன கொச்ச வெஜிடேரியன் சாப்பிட்டேன், அதில் உப்பு இருந்தான்னு கேட்டேன்.
தனிநபரை கொச்சப்படுத்தும் போது ஏன் பேசணும்னு தான் அவங்க கேள்வி அது. ம்.
உப்பு இருந்தால் எப்படி நீ வந்து பிரபாகரனையும் பார்ப்ப ராஜபக்சையும் பார்ப்பேன்னு கேட்டேன்.
ம்.
எரிச்சல். ஏன் பாருங்க, இந்த தமிழ் தேசியத்தை நம்மளும் கொஞ்சம் போல வளர்த்துருக்கலாம் தவிர என்னால தான் அது வளர்ந்ததுன்னு இல்லை.
ம்.
ஆனால் ஒரு அரங்கத்தில் பேசிய தமிழ் தேசிய அரசியலை வெட்ட வெளியில பேச வச்சிட்டாருல்ல.
ம்.
நான் Seeman அவர்களை வச்சு என்ன சொன்னேன், சார் இவரே கூட நாளைக்கு பேசலாம், பின்னாடி இருக்கிறவன் எகிரி பேசுவான்.
ம். அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாரு. ம்.
அப்போ அப்படி இருக்கிற போது நம்ம வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாம ஒதுங்கிடணும்.
ம்.
எஜமானர் 1000 சொல்லுவாங்க.
ம். யார் யாருக்கு யார் எஜமானர்னு சொல்றீங்க?
இந்த சாருக்கு பெரிய சார் இருக்கார்ல, பெரிய சாரு அண்ணாரி வேலத்துல, அவங்க சார் எதனா சொல்லுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு என்ன, இவனுங்களுக்குள்ள முட்டிக்கிட்டோம்.
ம். ம்.
இந்த சினிமா ஷூட்டிங்கில் ஒரு படம் இருக்கும், நிழல்கள் ரவி, கவுண்டமணி செந்தில் தலையால முட்டி பாருங்க, எல்லாம் சிரிப்பாங்க தெரியுமா, கூத்துக்காரங்க ரெண்டு பேரும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நம்மளை முட்டி விடுவாங்க.
ம்.
இப்போ வேற எவனா பேசுவானா சொல்லுங்க. இப்போ
ம்.
இந்த இந்த அக்கா அதை வச்சு பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
Seeman கூட கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஆமான்னாரு.
ம். ம்.
நான் ஒரு ரெண்டு அந்த பிரச்சனை வந்த போய் சொல்லிட்டேன், ஆமாம் அவர் ஒரு டைரக்டர், அதை நடிக்க நடந்திருக்கும் நடக்காமல் இருந்திருக்கும், என்ன பிரச்சனை, Seeman தலைவராக இருந்து எதோ அதை வச்சு மிஸ்யூஸ் பண்ணாரா சொல்லு, அந்த மாதிரி மிஸ்யூஸ் ஆனதை நான் 1000 சொல்லிட்டா?
ம். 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 ம்.
அதெல்லாம் அது என்னவோ நடந்தது, அது அவங்களுக்குள்ள போகுது, இன்னொருத்த விட்டு பாத்ரூம் எட்டி பார்க்குறீங்க அப்படின்னு வெளிப்படையாக நான் பேசினேன்.
ம். சரி சரி.
ஆமாம், அப்படி இருக்கும்போது அதை நோண்டுறது கீழ் பொறுப்பாளர்களை வச்சு நாங்கள் அதை பற்றி பேசணுமா, சரி நீ அதை பற்றி பேசுனா நான் இதை பற்றி பேசணுமா, நீ அவனா ஒரு 4 பேர் வரான்னு வச்சுக்க.
ம். ம். ம்.
ஆனால் அந்த விஷயத்தை naam tamilar தம்பிகளை நாம் வந்து மனதார பாராட்டணும்.
ம்.
அந்த இதை வச்சு எவ்வளோ பண்ணாங்க. ஆனால் இவங்க திருப்பி
ம்.
Seeman உக்கு இதுன்னா உங்களுக்கெல்லாம் அது அப்படின்னு திமுக உட்பட யாருமே பேசல தெரியுங்களா?
ம். ம்.
வேண்டாம் தமிழ் தேசியம்.
ம்.
அதுதான் ஒரு கண்ணியம், ஒரு நாகரிகம், ஒரு கட்டுப்பாடு, ஒரு தமிழரின் மேன்மை.
பேசுறதுக்கு எவ்வளோ இருக்கு, பேசிருக்கலாம்.
ஒரு மேன்மை. நான் ஏன் பேசுறேன்னா, நான் இயல்பா உணர்ச்சி வசப்பட்டுருவேன். ஒருத்தன் என்னன்னா நான் ஏய் அப்படின்னு. அதனால நம்ம அதை ஆமா.
திராவிடர் கதை எவ்வளோ இருக்கு, பேசலாம். அதான்.